ஏதோ பட்டிக்கட்டா முட்டாய் கடை பாக்குற மாதிரி ரெண்டு பேரும் அந்த போர்டையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? ஏ மாடனே, இங்க பாரு, மஞ்சள் கலர் போர்டுல என்னமோ பிரி பிரின்னு எழுதிட்டு இருக்கிறான். அதை தான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன், எதை எடுக்கலாம் எதை விடலாம் அப்படின்னுட்டு. அக்கா அது வந்து ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ அப்படி கொடுப்பாங்கக்கா, நீ எல்லாத்தையுமே எடுக்காத. சாமானமே ஸ்டார்ட் பண்ணல, என்ன அந்த கூத்தெல்லாம் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போயிருமா. அதனால அடுத்த வீடியோல இன்னும் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு பார்க்கலாம். பில் போடுறப்ப எல்லாம் இன்னும் இருக்குது. இப்பதான் பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வச்சுங்க, அப்படியே நம்ம சேனல் ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்னும் என்னென்ன கூத்து நடக்குதுன்னு.
மாடனே!
இந்த அக்கா எதுக்கு தொண்டை வலிக்க இப்படி மாடனு அப்படின்னு கடை ஃபுல்லா கேக்குற மாதிரி கத்துதே. இன்னைக்கு என்ன கூத்து வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல, போய் தான் பார்க்கணும்.
என்ன லட்சுமி, அடுப்பு வச்சு பானை வச்சு விரவெல்லாம் வச்சிருக்கிறாங்க. பொங்கலுக்குன்னு ரெண்டு மூணு நாள் இருக்கப்பயே பாரு, இப்படி இங்க போய் அடுப்பு பத்த வச்சு பொங்கல்லாம் வைக்கிறாங்க. கலிகாலம் ஆகி போச்சுடி.
அக்கா லட்சுமி அக்கா என்ன ஆச்சுக்கா? ஏக்கா அப்படி கத்துன? எதாவது கண்டு பயந்துட்டியா என்ன?
நீ என்கிட்ட என்னடி சொன்ன? பானை கிடைக்கும், வெல்லம், சக்கரை, கரும்பு, மஞ்சள் எல்லாம் கிடைக்கும்னு சொன்ன. விரவு கிடைக்குமான்னு நான் கேட்டேன். அக்கா அதெல்லாம் இங்கே போய் கிடைக்குமாக்கான்னு என்னை பார்த்து சிரிச்ச. இது என்னடி விரவு வச்சிருக்காங்க, நீயே பாருடிங்க குமிஞ்சி.
ஐயோ அக்கா, பொங்கல் திருநாள் இல்லக்கா, வர மக்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியானதை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி இப்படி பானை விரவுல ஒரு சோக்குக்கு வச்சிருக்காங்கக்கா. அதுக்குன்னு உங்களுக்கு விரவெல்லாம் இங்க கிடைக்குமா? அதெல்லாம் நம்ம காட்டு சைடுல இருந்து எடுத்துக்கணும்க்கா.
அப்ப பொங்கலுக்கு பானை விரவு இதெல்லாம் கரும்பெல்லாம் வைக்கிறாங்க. தீபாவளிக்கு என்ன கடைக்குள்ளேயே பட்டாசு வெடிப்பாங்களா என்ன?
சரியா சொன்னடி பங்கஜா. இதுக்கு தான் நம்ம மாதிரி ஆளெல்லாம் கடைக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு டவுட்டை கேட்கணும். அப்போதானே மக்களுக்கெல்லாம் புரியும். என்ன மக்களே, பொங்கலுக்கு பானை விரவு வச்சிருக்காங்க சரி, அப்போ தீபாவளிக்கு என்ன கடைக்குள்ளேயே பட்டாசு வெடிப்பாங்களா என்ன? ஐயோ சூப்பர் சூப்பர் தான் போங்க.
இந்த லொல்லு தானே ரெண்டு பேத்துக்கு வேண்டாங்கிறது. வந்தோமா பொருளை வாங்கணுமா போவோமான்னு இல்லாம உங்களுக்கு எதுக்கு இந்த ஆராய்ச்சி எல்லாம் இங்க? அவங்க வந்து பொங்கல் வர்றதுனால இப்படி ஒரு சோக்கா வச்சிருக்காங்க, பாக்கறதுக்கு கண்ணுக்கு நல்லா இருக்குன்னு. நீங்க மொத போய் இன்னும் மளிகை சாமான் வாங்குங்க, ஃப்ரீயா ஃப்ரீன்னு சொல்லி இந்த சிப்ஸ பாக்கெட்டை அள்ளி போட்டுட்டு வந்திருக்கிறீங்க. இன்னும் ஒண்ணுமே நீங்க வாங்கல. கிளம்புங்க கிளம்புங்க மொத இடத்த விட்டு.
Hello madam, may I help you? ஏ கொலாய் போட்ட பொண்ண, இது என்ன மே மாசம்னு நினச்சிக்கிட்டியா? இது ஜனவரி மாசம்ல. இந்த ஜனவரி மாசத்துல தான் பொங்கல்லாம் வைப்போம். அது கூட உனக்கு தெரியல இந்த சூப்பர் மார்க்கெட்ல வேலையில் இருக்கிறப்போ.
அக்கா உன் இங்கிலீஷ்ல தீய வைக்க, அவங்க ஏதாவது உங்களுக்கு உதவி வேணுமான்னு கேக்குறாங்க. என்ன மாசம்னெல்லாம் கேட்கல. ஏக்கா இப்படி மானத்தை வாங்குற?
ஏ புடுடி புடுடி லட்சுமி, புடுரி புடுரி, என்னடி பண்டில் நான் முன்னாடி தாண்டி தள்ளுனேன், அது என்னடி இப்படி முன்னாடி தூக்குதுடி? ஏ மாடனே அழுத்தி புடுறி முன்னாடி முன்னாடி. ஏ கொலாய் போட்ட பொண்ண என்ன மே இ ஹெல்ப் you அப்படின்னெல்லாம் கேட்டியாடி. வந்து புடிடி வண்டிய, இப்படி வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிக்கிறியே லட்சுமி. புடுறி, கீழே உழுவுறா உழுவுறா லட்சுமி உழுவுறாடே. புடிச்சிட புடுறி புடி புடுறி.
கொஞ்ச நேரத்துல லட்சுமி அக்கா இடுப்பையெல்லாம் உடைச்சிருப்பீங்க. வண்டியை தலை தெரியாம தள்ளி மோதி இடிச்சா வீட்டுக்காரருக்கு யாரு பதில சொல்றது? யாராவது பார்த்துருந்தா மானமே போயிருக்கும். அந்த பொம்பளைங்களுக்கு இந்த வண்டியை கூட தள்ள தெரியல அப்படின்னு கீழே உளுந்துட்டு லட்சுமி அக்கா கத்துறாங்களே, தூக்கி விட பார்த்தீங்க, வேடிக்கை தான் பார்க்குறீங்க இந்த வண்டியை இழுத்து பிடிச்சிக்கிட்டு. சரி சரி, என்ன ரெண்டு பேரும் ஒரு ட்ராலியை தூக்கிட்டு வரீங்க? ரெண்டு பேர்த்துக்கும் ஒன்னே போதுமா?
போதும் போதும், எங்க ரெண்டு பேத்துக்கும் இந்த ஒரு ட்ரோலியே போதும். இது இந்த பக்கம் தள்ளுனா அந்த பக்கம் போகுது, முன்னாடி தள்ளுனா மேலே தூக்கிட்டு மேலே உழுவுது. கொஞ்ச நேரத்துல லட்சுமியோட இடுப்பு வேற உடைக்க பார்த்தேன். ஐயோ வீட்டுக்காரனுக்கு யாரு பதில் சொல்றது? நாங்க ரெண்டு பேரும் இதுலயே அள்ளி போட்டுக்கிறோம். டிஸ்கவுண்ட் போக எங்களுக்கு ஏதோ பாதி பணம் இருந்தா போதும். என்ன லட்சுமி, நம்ம இதே எடுத்துக்கலாமா லட்சுமி?
ஆமாடி பங்கஜம், நானும் தான் இந்த வண்டியை தள்ளி தள்ளி பார்க்குறேன். நான் ஒரு பக்கம் போனால் அது ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு ஓடுதுடி. அதனால் வம்பே வேண்டாம், இந்த ஒரு ட்ரோலியிலேயே நம்ம ரெண்டு பேரும் தேவையான மளிகை சாமான்லாம் வாங்கி போட்டுக்கலாம். சரி, ஃபஸ்ட்டு என்னத்தை வாங்கலாம்? அந்த உளுத்தம் பருப்பு வாங்கலாமா? துவரம் பருப்பு, அரிசி, அப்புறம் பொங்க வைக்கிறதுக்கெல்லாம் வெல்லம், முந்திரி, திராட்சை, மெயினாக நெய்யெல்லாம் வாங்கணும் இல்லடி. எல்லாரும் வாங்கி இதில் சேர்த்துக்கலாம், ஒன்றா போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம போய் வீட்டில் பிரிச்சுக்கலாம். சரியா?
அப்படியே லட்சுமி அந்த பாசி பயிர் அப்படியே வந்து ஒரு கிலோ எடு. அது அப்புறம் அங்க இருக்குது பாரு, அங்க இருக்குது. ஆ மெதுவா எடுத்து கொடு கொடு கொடு.
ஏண்டி பங்கஜம், எதை எடுத்தாலும் ரெண்டு ரெண்டு பாக்கெட்டாக எடுறியா? அதான் நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குறாங்கல்ல. நாம் போய் வீட்டில் போய் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், நெய் வந்து ரெண்டு லிட்டராக எடுத்துக்கலாம். பாசி பருப்பு ரெண்டு கிலோ. ஆமாம்மா, வெல்லம் வெல்லம் எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோவாக எடுத்து போட்டுக்கலாம். ஆ சரியா, இந்த அந்த நெய் இந்தா. ஆ இந்தா.
இந்த பக்கம் பாருக்கா, பாரு பானையெல்லாம் வச்சிருக்காங்க. பேசாம இங்கே வாங்கிக்குங்க. இன்னும் நம்ம ஊர்ல போய் கோசவங்கிட்ட எல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அது ரொம்ப நாள் ஆகி போயிடும். உங்களுக்கெல்லாம் பொங்கலுக்கு அப்புறம் வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணணும்ல. அதனால பொங்க பானையும் இங்கேயே பார்த்து ரெண்டு பேரும் எடுத்துக்குங்க. பாரு நல்லா தான் இருக்கும், ரேட்டும் கம்மியாக தான் இருக்குதாட்டு இருந்தது.
இது என்னடி இவ்வளோ விலை போட்டிருக்குது? நம்ம ஊர் பசங்ககிட்ட வாங்கினா இரநூத்தம்பது ரூபாயிலிருந்து முந்நூறுரூவாயிலிருந்து வாங்கலாம். ரெண்டு கிலோ வேவும். இது என்னடி ஒரு கிலோ தான் வேவும் போட்டிருக்கு, இதே ஐநூறுரூவா போட்டிருக்கு. சரி சரி, அதான் நிறையா ஆஃபரு டிஸ்கவுண்ட் எல்லாம் போட்டிருக்கால, அதில் தருவான்னு நினைக்கிறேன். ஆளுக்கு ஒரு பானை இதுலயே எடுத்துக்கலாண்டி.
மக்களே, இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் எதை எடுத்தாலும் ஆஃபர் இருக்குதுல்ல, டிஸ்கவுண்ட் இருக்குது இல்லைன்னே எடுக்கிறாங்க. பில்லு போடுறப்பதான் இருக்குது கூத்தெல்லாம். பாருங்க பாருங்க.
அம்மா ரோஸ் கலர் புடவை கட்டியிருக்கிற அம்மா பானையை எடுக்கிறப்ப பார்த்து பத்திரமா எடுங்க. ஸ்லிப் ஆச்சுன்னா உடஞ்சி போயிடும். நாங்கள் மேனேஜருக்கு யாரு பதில் சொல்றது? பார்த்து எடுங்க, பார்த்து எடுங்க. பானையை கீழே போட்டு உடைச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் டபுளாக தான் பே பண்ணணும்.
இவ எங்கேயும் வந்துட்டா பின்னாடியே துரத்திக்கிட்டு.
அதனால பார்த்து பத்திரமா பானையை எடுத்து ட்ராலியில் வைங்கம்மா.
இது யாரா இந்த பொம்பளை வெண்டங்காய்க்கு கை கால் முளைச்ச மாதிரி இருந்துக்கிட்டு பானையை இப்படி எடுங்க அப்படி எடுங்குங்கிறா. கீழே வேற போட்டு உடச்சு போடாதீங்க ரெண்டு பேரும், பாத்திரமா கொண்டு போய் ட்ராலியில வைங்க. கீழே உளுந்தா வேற உடஞ்ச பானைக்கும் சேர்த்து நாம தான் காசை கட்டணுமாங்கத்த. பத்திரமா வைங்க வைங்க.
வேற ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா என்னை கூப்பிடுங்க, நான் இங்கே தான் இருப்பேன். உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் நான் செய்யறேன். Thank you very much.
ரொம்ப நன்றி மேடம். பானையை உடைக்காம நாங்கள் ட்ராலியில் வச்சுட்டோம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. நான் தான் உதவி பண்ண இவங்க பின்னாடியே காலையிலேருந்து சுற்றிக்கிட்டு இருக்கணுங்க. அதனால் ஹெல்ப்பெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்கள் ஜோலி என்னவோ அதை போய் பாருங்க. நாங்கள் இவங்க பின்னாடி நான் போகணும்.
அப்பாடா, இங்க வந்து பார்த்தா ஒவ்வொரு காயும் விதவிதமா இருக்க. இதெல்லாம் நம்ம அண்ணாச்சி கடையில பார்த்ததே இல்ல. எல்லாம் தனித்தனியா தனித்தனியா இன்னைக்கு இப்ப காட்டுல இருந்து பறிச்ச மாதிரி இருக்குது. எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ வாங்கி போட்டுக்கலாம். இதுலயும் என்னமோ எல்லாம் ஃப்ரீ டிஸ்கவுண்ட்னு போட்டிருப்பாங்க. சரி, பில்லு போடுறப்ப எல்லாம் ஒட்டு மொத்தமா பாத்துக்கலாம். என்னதான் ஃப்ரீ கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறாங்கன்னு பாத்துக்கலாமே.
ஆமாடி பங்கஜம், இந்த அந்த முட்டைகோசு ஒன்று, இது மாதிரி காலிஃப்ளவர், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு இருக்கிற லிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் வாங்கி போடுங்க. நேரம் ஆகுது. எங்கேயோ அவளுங்க ரெண்டு பேர்த்தையுமே காணா. நம்ம ரெண்டு பேரும் தான் இப்படி வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். அவளுங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே.
என்னடி நீங்களும் எல்லாம் வாங்கிட்டீங்களா லிஸ்ட் படி? வெறுங்க ஆட்டிட்டு வந்திருக்கீங்க. எங்க உங்க ட்ரோலிய காணோம்?
என்னக்கா ஆச்சு சுமதி அக்கா? நீங்க எல்லாமே வாங்கிட்டீங்களா? சின்ன பொண்ணு நீ எல்லாமே வாங்கிட்டீங்களா? பரவாயில்லையே, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வாங்கிட்டீங்களே. நான் அந்த ரெண்டு பேர்த்தும் பின்னாடி சுற்றிக்கிட்டே எனக்கே டைம் போச்சுக்கா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கூட பார்க்கறதுக்கு இல்லை. ஆமாம், எங்கே உங்கள் ட்ராலியை காணோம்? எங்கே வச்சுட்டு வந்துட்டீங்க? யாராவது எடுத்துக்க போகிறாங்கக்கா.
இல்லடி மாடனே, நாங்கெல்லாம் எங்கள் ட்ராலியெல்லாம் அங்கே கடைக்கு முன்னாடி தான் வச்சுட்டு வந்திருக்கிறோம். போய் பில்லு போட்டுக்கலாம். சரி, உங்கள் மூணு பேர்த்தையும் காணோம், நீங்கள் எல்லாம் எடுத்துட்டீங்களா என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக வந்தோம்.
பரவாயில்லையே சித்தி, பொங்க வைக்க பானை முதல்ல எல்லாம் வாங்கிட்டீங்க போல இருக்கு. நாங்க தான் பானை வாங்கலையாக்கா. சுமதி அக்கா, நம்ம பானையே எடுக்கலையாக்கா, என்னக்கா பண்றது?
விடுடி சின்ன பொண்ணு, நம்ம ஊருக்கு கொசவங்கிட்ட நம்ம வாங்கிக்கலாம். என்ன ஒரு பானை தானே, அங்கே ரேட் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் பேரம் பேசி வாங்கலாம். நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம் விடு. ஏ என்னடி இன்னும் கொசவங்கிட்ட வாங்குறேன் வாங்குறேன்னு? இங்கேயே பாரு, கடையிலே சூப்பராக இருக்குது. அது ஒரு மாடலாக வச்சிருக்கிறாங்க பாரு, டிசைனும் நல்லா இருக்குது. கம்முன்னு இந்த பானையே எடுங்கடி, நம்ம தான் டிஸ்கவுண்ட் இருக்குதுல்ல, அதுலெல்லாம் பார்த்து வாங்கிக்கலாம்.
லட்சுமி அக்கா, என் மாமியா பேச்சை கேட்டுக்கிட்டு ட்ராலி நிறைய நப்பி வச்சுக்கிட்டீங்க. அதை வேற தள்ள கூட முடியல உங்களால். ஆனால் அங்கே பில்லு போட்டு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு தெரியல. டிஸ்கவுண்ட்டுங்கிறீங்க, ஆஃபர்னுட்டு நல்லா வாரி வாரி போட்டு வந்திருக்கிறீங்க. சரி வாங்க வாங்க, நடைய கட்டுங்க. போய் பில்லு போட்டால் தானே எவ்வளோ பில்லு வந்திருக்கு, எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறான், ஃப்ரீயெல்லாம் என்ன கொடுக்குறான்னு தெரியும். வாங்க போகலாம், போய் அதையும் தான் பார்த்துடலாம்.
ஆ அப்பாடா, இந்த வண்டியை தள்ளிக்கிட்டு வர்றதுக்குள்ள காலையில தின்னச்சோறெல்லாம் ஜீரணமாயி போச்சுடி. வயிறு கொடமுட கொடமுட கொடமுடாங்குது சத்தம் கேட்குது. எதை நிறைய பிஸ்கெட்டெல்லாம் இருந்தது, எடுத்து திங்கலான்னு பார்த்தா அந்த ஒரு குழாய் போட்ட பொம்பளை நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு வரா. ஒன்றும் கூட எடுக்க முடியல, சாப்பிடவும் முடியல. சரி பில்லை போடலாம். என்ன சுமதியா, உனக்கு எவ்வளோடி பில்லு வந்திருக்குது?
ஏப்பா தம்பி, நீ பாக்குறதுக்கு அப்படியே என் பேர புள்ள மாதிரியே இருக்கிற. காலையில அந்த ஆட்டோல சொல்லிக்கிட்டு போனீங்க எல்லாம் ஃப்ரீ ஆஃபரு டிஸ்கவுண்ட்டுன்னெல்லாம், அதெல்லாம் ஏதாவது நாங்க வாங்கின பொருள் இருந்ததுன்னா எல்லாம் கழிச்சுவிட்டு எவ்வளவு பணமாச்சுன்னு சொல்லப்பா.
ஆமா பாட்டியம்மா, நாங்கள் தான் பொங்கலுக்கு ஆஃபரு டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறோம், ஃப்ரீ எல்லாம் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் போக தான் பில்லு போட்டு மொத்தமாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ரோஸ் கலர் போட்ட அக்காவுக்கு வந்து பத்தாயிரத்தி ஐநூறும், உங்களுக்கு பாட்டியம்மா ஏழாயிரத்தி ஐநூறும், இந்த சுடிதார் போட்ட பாப்பாவுக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு, அந்த கொண்டை வச்சுருக்காங்களே அந்த அக்காவுக்கு பத்தாயிரத்தி ஐநூறும் பில்லு வந்துருக்குது. ஏ எப்படியெல்லாம் பே பண்ணுறீங்க? கார்டில் பே பண்ணுறீங்களா இல்லை எல்லாருமே பணம் வச்சுருக்கீங்களா என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் கார்டை ரெடி பண்ணி வைப்பேங்க மேடம்.
ஏய் என்னடி லட்சுமி, நம்ம ரெண்டு பேத்துக்கு சேர்ந்து இருபதாயிரம் மட்டும் பில்லு வந்திருக்குதுடி. என்னடி பண்றது? இம்புட்டு விலை டிஸ்கவுண்ட்னா ஃப்ரீன்னு சொன்னா ஒன்னுத்தையுமே அவன் கொடுக்கலடி. என்னடி பண்றது? ஏ எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது? ஏதாவது ஐடியா பண்றீ லட்சுமி? நம்ம இங்கிருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆயிரலாம்.
பங்கஜம் வந்து வசமாக மாட்டிக்கிட்டபடி ஆஃபரு ஃப்ரீன்னு சொல்லி ட்ரோலி நிறைய அள்ளி அள்ளி போட்டு கொண்டாந்துட்டோம். இதை எப்படி ரிட்டன் கொண்டு போய் நம்ம எல்லா இடத்துலையும் வைக்கிறது? அந்த ஒரு குழாய் போட்ட பொம்பளை வேற நம்மளையே சுற்றி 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 முறைச்சிக்கிட்டு வேற இருந்தா. இதையெல்லாம் வேண்டான்னு சொல்லிவிட்டு போனா நம்மளை பற்றி என்ன நினைப்பா? போலீஸுட்டு கீலீஸுட்டு பிடிச்சி கொடுத்தாலும் கொடுத்துருவா. அவ அது மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தா. நான் ஒரு ஐடியா பண்ணுறேன். ஃபோன் வருது அப்படின்னு சொல்லி நான் நேக்கா வெளியே போகிறேன். அப்படியே நீ என் பின்னாடியே ஒடியாந்துரு, சரியா?
ஆஹா, ரெண்டும் சேர்ந்து ஏதோ காதை கடிக்கிறாங்களே, என்ன பிளானை போட்டு என்ன பண்றாங்கன்னு தெரில. என் மாமியா பச்சை தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கிற ஆளு, அது இவ்வளோ காய்ச்சி போட்டுக்கிட்டு இதில் வாங்க போகுதா என்னமோ. ரெண்டு பேரும் பிளானை போட்டிருக்கிறாங்க, பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.
ஏப்பா அந்த பில்லு போடுற தம்பி, ஒரு அர்ஜென்ட்டா ஃபோன் வந்துருச்சு தம்பி. அந்த ஃபோன் பேசுனாதான் காசு வந்து ஃபோனில் போடுவாங்களாம். என்னமோ ஃபோனில் இருந்தே அப்படியே பணத்தை கட்டிக்கலாமாம்மா. ஆ ஆமாடி. ஏ பங்கஜம் வா, என்னன்னு போய் இந்த ஃபோனை பேசிட்டு வரலாம், அப்போதானே பணம் வரும்.
ஏன்டி சின்ன பொண்ணு இன்னும் என்னடி அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கிற? அவன் தான் ஊருப்பிட்ட பில்ல கொடுத்துருக்கானே. லட்சுமி அக்காவும் பெரியமாவும் எப்படியோ எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்போ எப்படி நம்ம இந்த சாமானத்தெல்லாம் கொண்டு போய் ரிட்டர்ன் பண்றது?
ஏதாவது ஒரு ஐடியா பண்ணுடி, எப்படியாவது ஒன்று இந்த இடத்த விட்டு கிளம்புனா போதும்.
அக்கா கவலையே உடுக்கா, இந்த ரெண்டு கிழவியும் பாரு, நம்மள அப்படியே மாட்டி விட்டுட்டு இவங்க அப்படியே வச்சுட்டு ஓடி போயிட்டாங்க. போன் வருது, அது வருது, பணம் வருது அப்படின்னு. நான் ஒரு ஐடியா போடுறேன். நான் பாத்ரூம் போறேன்னு சொல்றேன். பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு பில்லு போடுறேன் தம்பி அப்படின்னு சொல்லிப்புட்டு கிளம்புறேன். நீ அப்படியே பின்னாடி ஓடியாந்துரு, சரியா? ஏன் பில்லு போடுற தம்பி, கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணுங்க. அது காலையில இருந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டையே சுத்தி சுத்தி வந்தவங்களா பாத்ரூம் போடுறதே மறந்துட்டோம். அதனால நானும் சுமதி அக்காவும் இங்க இருக்கிற அந்த பாத்ரூமுக்கு போயிட்டு வந்துடுறோம். வந்துட்டு பில்லு போட்டுறோம், சரியா தம்பி? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
ஆஹா, இந்த ரெண்டு பேரும் ஐடியா பண்ணிக்கிட்டு இப்படி ஓடி போயிட்டாங்களே. ஏன் மாமியா சும்மா இருந்தவள வாடி வாடி டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு என்ன இழுத்துக்கிட்டு வந்துட்டு இப்போ என்ன மாட்டி விட்டுட்டு எல்லாரும் எஸ்கேப் ஆயிட்டாங்களே. இப்போ நான் எப்படி இந்த ஆளுகிட்ட இருந்து எஸ்கேப் ஆவறது?
அப்புறங்க மேடம், அவங்க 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 வேலையை பார்த்துட்டு வரட்டும். டோட்டலாக வந்து நாற்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுதுங்க. எப்படி அவங்க நாலு பேர்த்துக்காக நீங்கள் பே பண்ணுறீங்களா, கார்டா இல்லை பணம் வச்சுருக்கீங்களா?
என்னது டோட்டலு நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறா? அடே தம்பி, அவங்களுக்காக போய் நான் ஏப்பா அந்த பணத்தையெல்லாம் கட்டணும்? இரு இரு, நான் போய் இந்த பக்கம் போன ரெண்டு பேர்த்தையும் அந்த பக்கம் போன ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்துட்டு உன் பணத்தையெல்லாம் கட்டிடுறோம், சரிங்களா? எஸ்கேப்டா சாமி.